போலி பிசிஆர் வழக்கு பதிவு செய்த காவல்துறையை கண்டித்து வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் சார்பாக வேடச்சந்தூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை ஆணையப்பட்டியை சேர்ந்தவர் வைரமணி. பக்கத்து ஊரான வேட்டம்பட்டி சேர்ந்த மாதவராஜா என்பவருக்கும் வைரமணிக்கும் நில பிரச்சனையில் வழக்கு நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் வைரமணியின் தோட்டத்திற்கு சென்று மாதவராஜ் பிரச்சனை செய்ததாக கூறப்படுகிறது. அதனை திசை திருப்ப தன்னை வைரமணி ஜாதியை பற்றி பேசினார் என்று மாதவராஜா குஜிலியம்பாறை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். காவல்துறையினரும் முறையாக விசாரிக்காமல் பிசிஆர் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். இதனை கண்டித்து வெள்ளாளர் முன்னேற்றக் கழக மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜா தலைமையில் வேடச்சந்தூர் ஆத்துமேட்டில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சார், இது எங்களுக்கு பொய்யான வழக்கு என்பது விசாரணைக்கு போதுதான் தெரியும். ஆனால் எங்களுக்கு மேலிடத்திலிருந்து சில கட்சிகளின் அதிகாரிகள், அதிகார இடத்தில் இருக்கின்றவர்கள் அழுத்தத்தின் பேர்ல நாங்க இதை பதிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த போலி பிசிஆர் வழக்கினால எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ அரசு அதிகாரிகள், ஏன் சில இடத்துல காவல்துறையின் மீது கூட இந்த பிசிஆர் வழக்கு பாயப்படுகிறது. காரணம், ஆளுங்கட்சியில் இருக்கிறோம், ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறோம் என்ற பெயரில் சாமானிய மக்களை வஞ்சிக்கும் விதமாக பணம் பறிக்கும் திட்டத்துடன் ஒரு சில கும்பல் இந்த போலி பிசிஆர் வழக்கை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க. பிசிஆர் வழக்கு என்பது பட்டியல் சமுதாய மக்களின் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டத்தை வஞ்சக எண்ணத்தோடு, பணம் பறிக்கும் நோக்கத்தோடு இன்னைக்கு ஒரு சில கும்பல் அந்த வழக்கை தவறாக பயன்படுத்துறாங்க. இதை விசாரிக்காம காவல்துறை வழக்கு பதிவு பண்ணுகிறத நாங்கள் கவனத்தில் இருக்கிறோம். இதை வந்து தமிழக அரசிற்கும் காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும் இந்த பிசிஆர் வழக்கை பதிவு பண்றவங்க உரிய ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், உரிய ஆதாரத்துடன். ஏன்னா இங்க தனிப்பட்ட பகை காரணமாக பணம் பறிக்கிறதுக்காக நிலம் பிரச்சனைக்கு இதுக்கெல்லாம் இந்த பிசிஆர் வழக்கை பயன்படுத்துறாங்க. ஒரு அரசு அதிகாரி போய் பார்க்கறாங்க, வேலை நடக்கலன்னா உடனே பிசிஆர் வழக்கு போடுறாங்க. அதனால் வருகின்ற காலத்தில் இந்த பட்டியல் சமூகம் இல்லாத பிசி, எம்பிசி மக்களையும் வஞ்சிக்கும் இந்த பிசிஆர் வழக்கை உடனடியாக ஒழுங்கு நடத்தி எடுத்து இதற்கு என்று தமிழக முதல்வர் ஒரு தனி குழு, நீதிபதி குழு அமைத்து இந்த பிசிஆர் வழக்கை ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும். இந்த பிசிஆர் வழக்கை தவறாக பயன்படுத்துபவர்கள் மீது இந்த பிசிஆர் பாதிக்கப்படுகிறதை விட அதிகப்படியான தண்டனை வழங்கணும். ஏன்னா பிசிஆர் வழக்குல 60 நாள் நான் பெயிலபிள். ஒரு இளைஞன் பாதிக்கப்பட்டால், ஒரு தாயார் பாதிக்கப்பட்டால் 60 நாள் அவங்களோட மனநிலை எவ்வாறு மாறுகிறது? இந்த வழக்கு பதிவு பண்ண பிறகு இந்த வழக்கை ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நீதிமன்றத்துக்கு அலைய வைத்து 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபான்னு.
கடந்த 15ஆம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் சரகத்துக்கு உட்பட்ட குஜிலியம்பாறை காவல் நிலையத்துல எங்கள் கட்சிக்காரர் வைரமணி என்ற எங்க சமூகத்தை சேர்ந்த பெண் மீது போலி பிசிஆர் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமா நாங்க காவல்துறையிட்ட விசாரித்த போது இது வந்து எங்களுக்கு சில கட்சிகளின் அழுத்தத்தின் பேர்ல இந்த வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். இது தவறுதான் என்பது, போலிதான் என்பது எங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக உரிய விசாரணை செய்து கண்டிப்பாக யாருக்கும் பாதகம் இல்லாம முடிப்போம் அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க. ஆனா பிசிஆர் வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. இதே போல் எத்தனையோ இடங்கள்ல சாமானிய மக்கள் மீது இந்த பிசிஆர் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. சமூக நீதி பேசும் அனைத்து சமூகத்திற்கும் உண்டான அரசு என்று நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துல இந்த பிசிஆர் வழக்கை ஒரு குறிப்பிட்ட கும்பல் தவறாக பணம் பறிக்கும் எண்ணத்தோடு தொடர்ந்து இந்த சாமானிய மக்கள் மீது பிசிஆர் வழக்கு பதிவு பண்ணிக்கிறாங்க. இதை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. இதற்கு தமிழக அரசும் காவல்துறையும் நீதித்துறையும் இந்த தவறாக பொய் வழக்கு போடுகின்ற கும்பலை கண்டிக்கும் விதமாக, ஒடுக்கும் விதமாக சட்ட திட்டங்களை ஒழுங்கு நடவடிக்கை கொண்டு வந்து இந்த பிசிஆர் வழக்கு தனி நீதிபதி உருவாக்கி உண்மை நிலையை விசாரித்து அதற்கு அப்புறம் தான் பிசிஆர் வழக்கு பதிவு பண்ணணும். ஏன்னா 1000 குற்றவாளி தப்பித்தாலும் ஒரு நிரபராதி கூட தண்டனையில் மாட்டிவிடக் கூடாது என்ற ஒரு உயர்ந்த கொள்கையில் இந்த சட்ட திட்டத்தை உருவாக்கி இருக்கின்ற அம்பேத்கரின் கொள்கைக்கு எதிராக இன்னைக்கு இந்த பிசிஆர் சட்டத்தை, வன்கொடுமை சட்டத்தை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற கும்பலுக்கு நாங்கள் அனைவரும் எதிராக ஒரே அணியில் இணைந்திருக்கிறோம்.